Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் Kagi Kagi Cooking Vlogல இருந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு வெஜிடபிள் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று செய்து காட்ட போறேன். அதாவது ஈஸியா குயிக்கா நல்ல ஒரு ஹெல்த்தியான புரோட்டீன் நிறைந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து. இந்த சேனலை வந்து நீங்க புதுசா பாக்குற நீங்களா இருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருந்தேன்னு சொல்லி. அதே நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி. அதே நேரம் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் அவையும் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சேர்த்து சாப்பிட்டு கொள்ளக்கூடியதா இருக்கும். வாங்க பாப்போம் எப்படி இந்த ரெசிபியை நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன்னு சொல்லி.
இப்போ வந்து ஒரு தக்காளி பழம் எடுத்து வந்து அதை ஸ்லைஸாக வந்து மெல்லிய மெல்லிய பீஸுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து இதை வந்து வெட்டி எடுத்துட்டு வந்து இந்த பேப்பரில் வந்து ட்ரை பண்ண வைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகிறதுக்காக ட்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு கரையில் வந்து வச்சுக்கொள்வோம். அடுத்ததாக வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் வந்து பேக்கிங் பேப்பர் போட்டு இந்த ப்ரெட்டுகளை வந்து நான் பரப்பி இப்படி வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு வந்து சில்லி சோஸ் விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. நான் அதுக்கு அளவு சொல்லலை. இந்த சில்லி சோஸை எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து இதில் சீஸ் வச்சிருக்கிறேன். சீஸும் வந்து அதாவது மொசரலா சீஸ் போட்டுக்கொள்கிறேன். ஐம்பதுலேருந்து நூறு கிராம் வரையும் போட்டுக்கொள்ளலாம். உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த ட்ரை பண்ணின டொமாட்டோவை எடுத்து வந்து இதில் வந்து ப்ரெட்டுக்கு மேலே இப்படியே வச்சுக்கொள்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி வந்து எல்லா டொமாட்டோவையும் வச்சுட்டு இப்போ வந்து பிளாக் ஒலிவ்ஸ் வந்து சின்ன சின்ன பீஸெல்லாம் வந்து ஸ்லைஸாக வெட்டிட்டு அதுக்கு மேலே வந்து டெக்கரேட் பண்ணிக்கொள்கிறேன். நல்ல ஒரு சுவையாக இருக்கும் அந்த பிளாக் ஒலிவ்ஸ். இப்போ வந்து மிக்ஸ் ஹெர்ப் வந்து போட்டுக்கொள்கிறேன். அதாவது காஞ்ச இலைகள் கொண்ட அந்த ஹெர்ப்ஸ் இலைகளை வந்து போட்டுக்கொள்கிறேன். அது நல்ல சுவையாக இருக்கும்ன்றதுக்காக. நீங்கள் தேவையான பேப்பரும் போட்டுக்கொள்ளலாம் வந்து. இப்போ வந்து நான் ஹண்ட்ரட் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வந்து அதாவது அதாவது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அவனுக்கு வச்சு எடுத்திருக்கிறேன் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்திருக்கு. பார்க்கவே தெரியுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்.
கிட்ஸுக்கு கூடுதலாக பிடிச்ச ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு. சடன்லியாக குயிக்காக வந்து செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் எல்லாம் சூப்பராக வந்து மெல்ட் பண்ணப்பட்டு இருக்குது. வந்து நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் கலராக வேணும்னு சொன்னால் இன்னும் கூட வச்சுக்கொள்ளலாம். வந்து அதாவது நல்ல க்ரன்ச்னஸ் ஆயும் பின்பக்கம் எல்லாம் வந்து பார்க்கவே நல்ல மொறு முரண்டு இருக்குது. வந்து நல்ல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று செய்து காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி நீங்களும் உங்களோட கிட்ஸுக்கு செய்து கொடுத்து அவேண்டிய அந்த நாளை வந்து என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்கோ.
பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்து காட்டியிருக்கிறேன். பார்த்தா பீஸா மாதிரி இருக்கு. நீங்க பீஸா இல்லையேன்னு சொன்னா இப்படியும் வந்து இந்த பீஸாவை செய்து கொள்ளலாம். வந்து அதாவது டோ எதுவும் மேக் பண்ணாம இந்த பிரெட்ல வந்து இந்த பீஸாவை செய்து கொள்ளலாம். இந்த சில்லி சோஸ் போட்டபடியா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்து காட்டியிருக்கிறேன். நீங்க உப்பு எதுவும் போட தேவையில்லை. ஏன்னு சொன்னா அந்த சீஸ்லயே வந்து உப்பு தன்மை இருக்குது, அதால உப்பு எதுவும் தேவையில்லை. நல்ல உரைப்பாயும் வந்து நல்ல ஹெல்த்தியாயும் புரோட்டீன் நிறைந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்து காட்டியிருக்கிறேன். என் சேனலை வந்து நீங்க புதுசா பாக்குற நீங்களா இருந்தா மறந்துடாம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் அவையும் இதே மாதிரி செய்து பார்த்துக்கொள்ளலாம் ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டை. இனிமே ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.